ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சித்திரை வருட பருப்பு பருப்பு எல்லாருக்குமே நல்வாழ்த்துக்களை வந்து சொல்லிகிட்ருக்கேன். இன்றைக்கி போடுற எல்லா வீடியோலையும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அதனால் இன்றைக்கி லீவு அப்படின்னால எல்லாருமே வந்து கன்னியாகுமரி போயிருந்தோம். கன்னியாகுமரி பக்கத்துலேயே ஒரு பீச் இருந்து அந்த பீச்சுக்கு நாங்கள் வந்து போயிருந்தோம். கன்னியாகுமரியிலே ரொம்ப ஃபேமஸ் எல்லாருக்குமே தெரியும் போட்டிங் தான். போட்டிங்கில் போய் விவேகானந்தா ராக் வந்து பார்த்துட்டு வந்தோம்.
இந்த சாதனைன்னு சொன்னதெல்லாம் பாத்தீங்கன்னா முதல் ரெண்டாவது வரியிலேயே வந்து நாங்கள் வங்கி கணக்குகளை தொடங்கி இருக்கிறோம், தடுப்பூசி செலுத்துறதுல பெரிய பாப்புலேஷன் உள்ள கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கறத சொல்றாங்க.
அங்கே கன்னியாகுமரி போனவங்க எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு கடற்கரைக்கு போயிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நேராக போட்டிங்கில் போய் விவேகானந்தர் பாறை பக்கத்தில் வந்து பார்த்துட்டு தான் வருவாங்க.
அடுத்தது வங்கி கணக்கை தொடங்குவதுங்கிறது ஒரு அரசினுடைய சாதனை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வங்கி கணக்கு தொடங்கினாங்க அப்படின்னு ஒரு யோஜனா சொல்றாங்கல்ல, அதுல இருபது பர்சன்டேஜ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் இன்ஆக்டிவா இருக்கு அப்படின்னு மினிஸ்ட்ரி ஆஃப் பினான்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குன்னா அதை வங்கியில கொண்டு போய் நான் இன்வெஸ்ட் பண்றேன், அந்த வங்கியில கொண்டு போய் டெபாசிட் பண்றேன்.
திருவள்ளுவர் சிலையை அதே மாதிரி தான். பாருங்க எப்படி வந்து கடற்கரை வந்து எத்தனை தடவை பார்த்தாலும் கன்னியாகுமரி நிறைய தடவை பார்த்துருக்கோம், எத்தனை தடவை பார்த்தாலும் வந்து அழுக்காது.
அந்த வங்கி எனக்கு ஒரு நாலு பர்சன்ட் வட்டி கொடுக்குது. அந்த ஒரு லட்ச ரூபாயை எனக்கு வட்டி கொடுத்து சும்மா பூட்டி வச்சிருந்தா வங்கி திவால் ஆயிடும்.
அந்தளவுக்கு போட்டிங் வந்து சூப்பராக வந்து இருந்து.
அதுக்கு பதிலா அந்த ஒரு லட்ச ரூபாயை இல்லாத ஒருத்தருக்கு, கடன் தேவைப்படுற ஒருத்தருக்கு கொடுத்து எனக்கு வட்டி வாங்குறேன்.
பக்கத்துலேயே லெமர் பீச்சுன்னு ஒன்று இருக்குது. அங்கேயும் வந்து எல்லோரும் வந்து போயிட்டு வந்தோம்.
நான் எனக்கு வட்டி வாங்கிக்கலாம். கடன் கொடுத்தல் அப்படிங்கிறது வங்கியினுடைய அடிப்படை கடமைகள்ல ஒண்ணு. அந்த ஆபரேஷனுக்கு அதுக்கு பேசிக் நீடு. இல்ல, எல்லா கிரெடிட்டும் வங்கிக்கு தான், பாஜகவுக்கு இல்ல. அப்படி இருக்கக்கூடிய வங்கி கடன்களை எல்லாம் பாஜக சொல்லல. ஒரு பேரை மாத்திட்டு, இதுக்கு முன்னாடி வங்கி கடன்கள் கொடுக்கவே இல்லையா? இவங்க தான் புதுசா வங்கிகள் கடன் கொடுக்குறாங்க, அதான் பேரை வச்சுக்கிட்டாங்க. அது வரைக்கும் வங்கிகள் கொடுத்துட்டு இருந்த கடனை எல்லாம் கம்பைல் பண்ணி அதுக்கு ஒரு பேர் வச்சு அது எங்களுடைய சாதனை அப்படின்னு சொல்றாங்க.
இது பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்ட்டு. விவேகானந்தர் திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர்லேருந்து திருவள்ளுவர் சிலை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
அடுத்தது தடுப்பூசி ஆறு கோடி பேருக்கு போட்டோம் அப்படிங்கிற பேர்ல ஒரு சாதனை சொல்லியிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து ஒரு ஒரு பெயர் தடுப்பூசி நாங்கள் ஆறு கோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலயே தடுப்பூசி மிஷன் இந்தியாவில தொடங்கியாச்சு சார்.
திருவள்ளுவர் சிலை எல்லாருமே கன்னியாகுமரி போனால் கண்டிப்பாக அந்த போட்டிங் வந்து பார்க்க வேண்டியது தான். ஆனால் மூணு கடல் சங்கமம் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
முப்பது முப்பத்தைந்து ஆண்டு கால வரலாறு வந்து இவங்க பேர்ல எழுதிக்கிறாங்க.
அது இன்றைக்கி எல்லாருக்குமே லீவு, தமிழ் வருட பறப்பு அப்படிங்கிறதுக்காகவே இன்றைக்கி வந்து எல்லா இடமுமே கூட்டம் அதிகமாக தான் இருக்கும்.
தடுப்பூசி எந்த காலத்துல நாங்க கொடுத்தோம்? போலியோ சொட்டு மருந்துல இருந்து எல்லா வகையான அரசு கொடுக்கக்கூடிய தடுப்பூசிகளும் இலவசமா தான் அந்த நாட்டுக்கு போடப்பட்டது.
ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாருமே எல்லா இடமுமே வந்து சுற்றி பார்க்க வருவாங்க.
இவங்க புதுசா வந்து நாங்க தடுப்பூசி இலவசமா கொடுத்துட்டோம், ஆறு கோடி பேருக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லுகிறாங்க.
எல்லாருக்குமே வந்து சனி ஞாயிறு லீவாக தான் இருக்கும்.
இன்னொன்னு, முன்னூத்தி ஐம்பது பல்கலைக்கழகங்களை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம், இது எங்களுடைய மகத்தான சாதனை அப்படின்னு இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டது.
பக்கத்தில் உள்ள பீச் என்ன அப்படி கேட்டு அந்த பீச்சுக்கு வந்து ஃபஸ்ட் டைமாக நாங்கள் போயிருக்கோம். அந்த பீச்சு ரொம்ப சூப்பராக இருந்தது.
யூஜிசியினுடைய அபிஷியல் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல எழுநூத்தி இருபத்தி மூணு பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில இருக்கிறதா சொல்லுது.
மூணு குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா விளையாடிக்கிட்டு இருக்கு பாருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரத்தி எழுபத்தி நாலு பல்கலைக்கழகங்கள் உருவாகி இருக்கு, அதுக்கு கூடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த பத்து ஆண்டுகள்ல முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு பல்கலைக்கழகங்கள் உருவாயிருக்கு, ஒத்துக்கிறேன். ஆனா இந்த முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல முன்னூத்தி இருபத்தஞ்சு பல்கலைக்கழகங்கள் தனியார் பல்கலைக்கழகங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அறுபது எழுபது ஆண்டுகள்ல உருவாக்குன மொத்த பல்கலைக்கழகம் தனியார் பல்கலைக்கழகம் நூத்தி அஞ்சு.
பீச் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இவங்க வந்து பத்தே ஆண்டுகள்ல உருவாக்குன தனியார் பல்கலைக்கழகங்கள் முன்னூத்தி இருபத்தஞ்சு. உருவாக்குனதா சொல்ற முன்னூத்தி ஐம்பது பல்கலைக்கழகத்துல முன்னூத்தி இருபத்தஞ்சு பல்கலைக்கழகம் தனியார் பல்கலைக்கழகம். இதுல எங்க சார் வந்துச்சு உங்களுடைய சாதனை? இதுதான் உங்களுடைய சாதனையா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருதுல்ல.
எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் பீச்சு.
நாங்க எந்த புதிய வாக்குறுதிகளையும் கொடுக்கல, புதிய திட்டங்களையும் அறிவிக்கலன்னா திரு மோடின்ற அந்த ஒற்றை ஆளுமையை அவருடைய கேரண்டியாக கொடுத்து எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. மக்களை ஏமாற்றுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். மக்கள் வந்து இப்ப தமிழ்நாட்டு மக்கள்லாம் கேள்வி கேட்டாங்க, பிற மாநில மக்கள் சார் சொன்னாங்கல்ல, எங்களால கன்வின்ஸ் பண்ண முடியலன்னு.
எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் பீச்சு. பார்க்கறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது.
மற்ற மாநில மக்களை வந்து நாங்க கோயிலை காட்டி கன்வின்ஸ் பண்ணிடுவோம், அவன் கறி கன்வின்ஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற தெம்புல இருக்கிறாங்க. ஒரே
எத்தனை தடவை பீச்சுக்கு போனாலும் நமக்கு அழுக்கவே செய்யாது.
நாங்க வந்து ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக உருவாயிட்டோம், இந்தியாவில வந்து பெரிய அளவுல வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
திரும்ப திரும்ப பீச்சில் விளையாடிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்க தோணும்.
இந்த ஐந்தாவது பெரிய பொருளாதாரம்ங்கிறது டிஃபால்ட், அது அவங்க இல்லைனாலும் இந்த காலகட்டத்துல நடந்திருக்கும். ஆனால் அந்த பொருளாதாரம் யாருக்கு பங்களிப்பு செலுத்தி இருக்கிறதுங்கிறது தான் கேள்வி. மூணு விஷயம் சார்.
இங்கே மஞ்சள் சட்டை போட்டு பின்னால் இருக்குது உங்களுக்கு யார் அந்த குழந்தை நட்சத்திரம் யாருன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ஒண்ணு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி, இந்தியாவினுடைய குடும்ப சேமிப்பு இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ஐந்து சதவீதம் ஆஃப் ஜிடிபின்னு குறைஞ்சிருக்கு.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு தடவை வராங்க. உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா வந்து கண்டிப்பாக வந்து க கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்தியாவினுடைய குடும்ப கடன் இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபின்னு மாறி. ஆனா இது எதனால மாறுது? இதுக்கும் கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தம் இல்லையானா சம்பந்தம் இருக்கு. கவர்மெண்டோட மூணு பாலிசி சொல்றேன். கவர்மெண்ட் வந்து ஆண்டுக்கு ஒன்னே கால் லட்சம் கோடி கார்பரேட்டுகளுக்கு வரிச்சலுகை கொடுக்குறாங்க. ஒரு லட்சம் கோடியை உர மானியத்தை கட் பண்றாங்க. எழுபதாயிரம் கோடி உணவு மானியத்தை கட் பண்றாங்க. இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு மிக அதிகமான வரி வசூல் பண்ண ஆட்சி மோடி ஆட்சி தான்.
குழந்தைகள்லாம் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணாங்க பீச்சில்.
ரெண்டாயிரத்தி நாலு பதினாலு பத்து ஆண்டுகள்ல அறுபத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கோடி வரி வரி வசூல் பண்ணது காங்கிரஸ். இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி நாலு பத்து ஆண்டுகள்ல இருநூத்தி பதினேழு லட்சம் கோடி வரி வசூல் பண்ணிருக்காங்க. இருநூத்தி பதினெட்டு மடங்கு அதிகம். இது யார்கிட்ட இருந்து வசூல் பண்ணிருக்காங்கிறது தான் மேட்டர். கார்பரேட்டுகள்ட்ட இருந்து வசூல் பண்ணிருக்காங்களா? இல்ல, கார்பரேட் வரி இந்தியாவிலேயே குறைவா இருக்கு, மூணாவதா இருக்கு. ஜிஎஸ்டி வரி ரெண்டாவதா இருக்கு. நீங்களும் நானும் கட்டக்கூடிய ஐடி டாக்ஸ் முதன்மையில இருக்கு. ஐடி டாக்ஸ் கூடி போச்சு, ஜிஎஸ்டி கூடி போச்சு, கார்பரேட் டாக்ஸ் சாமானிய மக்களுக்கு எதிராக இருக்கு. அப்படி ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கிட்டு நாங்க ஐந்தாவது பெரிய பொருளாதாரம் சொல்லி என்ன இருக்கு?
Thank you.